Match ஒரு நல்ல கான்டெஸ்ட்டாக போச்சுண்ணா. ரெண்டு டீமுமே கொஞ்சம் டஃப்பாக விளாட்னாங்க. கடைசி ஓவர் வரைக்கும் போச்சு. நல்லா இருந்ததுண்ணா மேட்ச். டோனி அவர் அடிக்க தான் போனார். ஒரு சிக்ஸு ஒரு ஃபோர் அடித்தார். அதுக்கப்புறம் அடிக்க போய் தான் அவுட் ஆனார். பரவாயில்ல, அது ஓகே தான். மற்றபடி மேட்ச் எல்லாருமே நல்லா தானே விளாட்னாங்க. CSK ல எல்லாருமே நல்லா தான் விளாட்னாங்க. பத்திரானா ஒரு பேட் டே அப்படி சொல்லலாம், அவ்வளோதான்.
ஏ சூப்பராக இருந்துச்சு மேட்ச்சு. என்ன ஒரு இருபது ரன் லாஸ்ட்டில் சொதப்பிட்டாங்க. நல்லா அடிச்சிருக்க வேண்டிய மேட்ச்சில் ஒரு மூணு நாலு விக்கெட் விட்டு இரநூத்தி பத்து அடிக்க வேண்டிய ஸ்கோரு ஒன் நைன்ட்டியில் நின்றுச்சு. பவுலிங் கொஞ்சம் டஃப்பாக பண்ணியிருக்கலாம். எங்கள் கேட்ச் கைக்கு வர கேட்செல்லாம் மிஸ் பண்ணுறாங்க. அதனால் கொஞ்சம் ஓகே. நம்ம எப்பவுமே சென்னை எப்பவுமே கம்பேக் தானே. அடுத்த வருஷம் நம்ம கன்ஃபார்ம் ஜெயிப்போம், பார்க்கலாம். தோனி வந்தார், ஒரு சிக்ஸ் ஃபோர் அடித்தார், அப்புறம் போயிட்டார். அவர் வேலையை கரெக்டாக பண்ணிட்டாரு. இந்த பவுலிங்கில் கொஞ்சம் பத்திரானாலாம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். பண்ணியிருந்தா ஜெயிச்சிருப்போம்.
நல்லா இருந்துச்சு. நல்லா சூப்பராக விளாண்டோம்.
இன்னும் இரநூறு அடிச்சிருக்கலாம், இரநூறு அடிச்சா ஜெயிச்சிருக்கலாம். கொஞ்சம் நடுவில் விக்கெட் விடல, சேஸை நிற்க விட்டாங்க. அது சேஸை அடிச்சிருந்தா அவுட் ஆகிருந்தா நல்லா இருந்துருக்கும். கேட்சரை விட்டாங்க, ரெண்டு கேட்ச்சு. பார்க்கலாம், இன்னும் அடுத்த மேட்ச் ஆர்சிபியை ஜெயிக்கலாம். ஈசால கப் நம்மளது இல்லை.
மேட்ச்சு நல்லா தான் இருந்தது. பஞ்சாப் தான் சப்போர்ட் பண்ணேன். எப்படி தெரியும் சென்னை ஜெயிக்க மாட்டாங்க. ஆனால் ஓகே, தோனி ஏதோ ட்ரை பண்ணுறாரு, ஆனால் முடியல. ஓகே, முன்னாடி வர பர்ஃபார்மன்ஸோட இந்த பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் அத்த மாதிரி ஜெயிக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. லாஸ்ட் ராஜஸ்தான் கூட ஒரு வின்னோட தான் முடிப்பாங்க சென்னையில். அப்படி நோ திங்கிங் இருக்குது. பார்ப்போம், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம்.
மேட்ச் ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஒன் நைன்ட்டி நல்ல ஸ்கோர் தான். இருந்தாலும் நம்ம போலிங் கொஞ்சம் வீக்காக இருந்தது. ஆக்ஷனில் நம்ம சொதப்பிட்டோம். இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த வருஷம் கண்டிப்பாக கம்பேக் கொடுப்போம். CSK வந்து இன்றைக்கி நீங்கள் தோத்ததை தான் எல்லோரும் பெருசாக பார்க்குறாங்க. இந்த டீம் ஜெயிக்காத கப்பே கிடையாது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். பதினெட்டு வருஷமாக பல டீமுங்க ட்ரை பண்ணிகிட்ருக்கு. அந்த ஆர்சிபி நல்ல ஃபார்மில் வந்துட்டுருக்காங்க. அவங்க கப்படிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வாட்டி கப்படிச்சா சந்தோஷம் தான். அதேமாதிரி சென்னை தோக்குறதுனால நீங்கள் வந்து சென்னை மொக்க டீம்னு யாரும் நினச்சிருவேனா, சென்னை ரொம்ப சூப்பரான டீம் தான். சென்னை வந்து தோற்ற வழியை பார்க்குறீங்களா, எங்கள் விசுவாசத்தை பார்க்குறீங்களா? இப்போது அடுத்த வருஷம் கண்டிப்பாக கப்படிப்போம். அந்த கப்படிச்ச ஃபோட்டோ வந்து தலை எடுத்துன்னு வருவார்ல கப்பை, அந்த ஃபோட்டோவை டேட்டு போட்டு அடுத்த வாட்டி கண்டிப்பாக நாங்கள் வருவோம். என்றைக்குமே CSK CSK தான். தலை தோனிக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. CSK க்கு விசில் போடு.
மேட்ச் நல்லா தான் போச்சு. இப்போ கரண்ட் ஃபார்முக்கு ஏற்ற மாதிரி நல்லா தான் ஆடினோம். இந்த மேட்ச் பேட்டிங்கும் சூப்பராக தான் இருந்துச்சு. சாம் கரனும் நல்லா தான் ஆடினார். பவுலிங் தான் கொஞ்சம் அந்த ஒரு ஓவர் பாத்திரான ஓவர்னால மேட்சே மாறிடுச்சு. பட் I think நல்லா தான் போச்சு மேட்ச். எக்ஸ்பெக்ட் பண்ணது ஓட நல்லா தான் போச்சு. பட் பார்க்க அடுத்த வருஷம் I think our return ஆனால் நல்லா இருக்கும். மற்ற யங்ஸ்டர்ஸ் அதுங்க சான்ஸ் கொடுக்கலாம். பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு.
திருப்பி கடைசி ஓவரில் அடிக்க ட்ரை பண்ணி அவுட் விக்கெட்ஸ் போகிறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரன்ஸ் குறைச்சிருக்கலாம். ஸோ எல்லாம் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. So not a big thing.
ஒன்றே ஒன்று சொல்லணும். இப்போ கிரிக்கெட்டை ஸ்போர்ட்டாக பார்க்கறத விட என்டர்டெயின்மெண்ட் ஆயிடுச்சு. இப்போ மூணு மணி நேரம் படத்துக்கு போகிறது பதிலா எல்லாம் ஐபிஎல் வராங்க. கிரிக்கெட் ஐபிஎல்லாக இருந்து கிரிக்கெட்டாக இருந்து முடிஞ்சு போச்சு அந்த இது. இப்போ தோனி வச்சு எல்லாம் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. People should forget Dhoni.
ஃப்ரான்ச்சைஸ் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணணும், டீமை டெவலப் பண்ணணும். சிஎஸ்கேன்ற பிராண்ட் அதுக்காக வரணும், தோனிக்காக வர. தோனி is a legend, அவ்வளோதான். சச்சின் மாதிரி தோனி ஒரு லெவலுக்கு வந்தாச்சு. தோனி விடுங்க, இனிமேல் ஸ்போர்ட்டை இனிமேல் திருப்பி கொண்டு வரணும். It should come up. So Dhoni fan craze yes இருக்கும். இனிமேல் இப்போ இனிமேல் சிஎஸ்கேக்கு வரதெல்லாம் ப்ராக்டிஸ் மேட்ச் தான். நெக்ஸ்ட் சீசனுக்கு பார்ட்னர்ஷிப் எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு பார்த்து I think that that should be the way. மக்களும் கொஞ்சம் பிளாக்லலாம் வாங்குறதை நிறுத்திட்டு ஸ்போர்ட்ஸ்க்காக வந்தாங்கன்னா ஸ்போர்ட்ஸ் will develop. இல்லைன்னா படத்துக்கு பதிலாக மூணு மணி நேரம் இங்கே வந்து உட்காந்துட்டு போவாங்க. ஸோ அதுதான் just want to thank you.
எங்களுக்கு பிடிச்சது ஏன்னா அதிகமாக ரன் எடுத்த மாதிரி இருந்தது கொஞ்சம். அப்புறம் வந்துட்டு தோனி சொல்கிற மாதிரி இந்த டைமுக்கு வந்து நல்லா ஒரு டீமை சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு இதில் நல்லா விளாட்லாம். நல்லா தான் இருக்குது. எப்பயுமே சென்னை மேட்ச் எப்பயுமே மாசாக தான் இருக்கும். நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா தான் இருந்தது.
பெங்களூர்லேருந்து பார்க்க வந்திருக்கேன், சரியா? மேட்ச் பார்க்க வந்திருக்கேன். சிஎஸ்கேவோட ஆரா ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ண வந்திருக்கேன். டோனியை பற்றி யாரும் இங்கே யாருக்கும் பேச தகுதி கிடையாது. நம்ம போதும் போதும்னு கேட்குற அளவுக்கு நம்ம கப்புக்கு வந்துருச்சு, சரியா? இந்த ஒரு சீசன் விளையாடாததுக்கு நம்ம வருத்தப்படக்கூடாது. நான் அதுதான் சொல்லுவேன். ஒரு CSK ஃபேனாக அவங்களோட கேமை பார்த்தேன். நம்மளோட பெட்டராக ஆடுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த கிரெடிட் கண்டிப்பாக நம்ம கொடுத்து தான் ஆகணும். நான் அதுக்கு நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், இந்த CSK ஃபேனு டோனியை குறை சொல்கிறது, டீமை குறை சொல்கிறது, ப்ரோ குட் டேஸ் உண்டு, பேட் டேஸ் உண்டு, சரியா? குட் டேஸை நம்ம எம்ப்ரேஸ் பண்ண மாதிரி பேட் டேஸையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அதான் அவன் ஃபேனு. இல்லைன்னா நம்ம இந்த இந்த அஞ்சு ஸ்டார் இருக்கிறதுக்கு அர்த்தம் கிடையாது ப்ரோ. இந்த அஞ்சு ஸ்டார் இருக்கு இருந்த போதும் நான் கூட இருந்தேன், இல்லைனாலும் நான் கூட இருந்திருப்பேன், சரியா? ஆனால் கொடுத்ததுக்கு இப்போ சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல நான் விட்டு போகக்கூடாது, அது தப்பு, சரியா? CSK ஃபேன்ஸ்க்கு எல்லாரும் என்ன சொல்கிறேன், என்ன சொல்கிறது, எப்படி CSK நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போது எம்ப்ரேஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி அதோட டவுன்ஃபாலையும் கூட இருந்து நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் சீசன் தலை வந்தால் கப்பு நமக்கு.
அண்ணா நூற்றி தொண்ணூறு நல்லா ரன்னிங்ண்ணா. அது நல்லா சேஸ் பண்ணி நம்ம பவுலிங் ஆனால் சென்னைட்டு இருக்குது. என்னென்னா ஓ ஃபஸ்ட்டே பத்திரானா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு மேட்ச்லையும் இதே பிரச்சனை தான். ஃபஸ்ட்டே கொடுத்துருந்தாங்கன்னா மேபி நம்ம கேட்ச் நம்ம மேட்ச் நம்ம பக்கம் வந்துருக்கும். சிஎஸ்கேவா?
ஒன்றும் இல்லை, ஆல் அவுட் ஆகாமல் ஒரு டுவெண்ட்டி ஓவர்ஸ் நின்று ஆடி இருந்தாங்கன்னா ரன்ஸ் நிறையா வந்திருக்கும். பஞ்சாபுக்கு சேஸ் பண்ணுற கஷ்டமாக இருக்கும்.
ஆர்சிபி தான் ஈசாலா கப் நம்து, ஓகேவா? மூணே மூணு பிளேயர் போதும் ப்ரோ. கோலி, ரஜத் பட்டிதாரு, இது ஜித்தேஷ் சர்மா, மூணே மூணு பேர் போதும். அங்க வருஷம் கப் எங்களுக்கு தான். ஈசாலா கப் நம்து.
இந்த வருஷம் கப்பு எங்களுக்கு தான் கப்பு.
நம்ம CSK வந்து சி ருத்ராஜ் கெய்க்வாட் மாதிரி ஒரு நல்ல பிளேயரை மிஸ் பண்ணுறோம் ப்ரோ. ஃபர்ஸ்ட்லேருந்து ஆடி லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போய் முடிக்கிற வந்து ருத்ராஜ் கெய்க்வாட். நம்ம விராட் கோலி ஆர்சிபியில் என்ன பண்ணுறாரோ அந்த ரோலை CSK ருத்ராஜ் கெய்க்வாட் ஒரு ஆளெல்லாம் பண்ண முடியும். அதை பண்ணுற ஆள் இல்லாதனால தான் ப்ரோ நம்மளுக்கு பேட்டிங்.
ருதுராஜ் கெய்க்வாட் பண்ணலாம். அவர் தான் அந்த டீமில் ஸ்ட்ரைக் கொடுக்குற பவர் கொடுத்து பேர் என்னது பவர் பிளேல அடிக்கிற பேட்ஸ்மேனு. விராட் கோலி பார்த்தீங்கன்னா டூஸ் அண்ட் சிங்கிள்ஸ் எடுப்பார். டீமை மற்ற பேட்ஸ்மேனுக்கு வந்து பவர் மற்ற பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக் கொடுத்தா அவர் ஆடுவார். இதே ருத்ராஜ் கெய்க்வாட் பண்ணாருன்னா அந்த டீம் இன்னும் மோசமாக போயிடும்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா தான் ஆடினாங்க. ஒன் நைன்ட்டி ஒன்னுன்ற ஸ்கோர் வந்து இந்த வருஷம் அவ்வளோ வரல. அவங்க சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தாங்க. அதே போல் வந்து சாம் கரன் வந்து இன்னைக்கு அடிச்சிருக்காருன்னா ரொம்ப பெரிய விஷயம் தான். சாம் கரன் அவ்வளோ பெஸ்ட்டு கொடுத்து கண்டிப்பாக டீமுக்கு இது பண்ணாங்க. பவுலிங் தான் கொஞ்சம் சரியில்லை. அடுத்த வருஷம் கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பாங்க. பிளே ஆஃப் போகலாம் போகலன்னா என்ன, நம்மக்கிட்ட ஃபைவ் டைம் சாம்பியன்ஸ் இருக்காங்க. ஆர்சிபி அடிச்சா கூட நாங்கள் சந்தோஷம் தான் படுவோம், தவிர எதுவும் சொல்ல விரும்பல நாங்கள். Anyway R C B all the best.
C S K batting நல்லா இருந்துச்சுண்ணா. ஆனால் பார்த்தா பத்திரானா வந்து டுவெண்ட்டி ரன் ஓவர் கொடுத்துட்டாரு. அதனால் இது பண்ண முடியல. கரெக்டாக செம்மையாக அடிச்சிட்டாங்க. லாஸ்ட் ஓவரில் ஆனால் செம்ம த்ரில்லிங்காக த்ரில்லிங்காக போச்சு. ஆனால் கடைசியில் பார்த்தா ஜெயிச்சிட்டாங்க. வைட் போட்டார் கலீல் அகமது, அதனால தான் தோத்தோம்.
அந்த ரெண்டு ஓவர் நைன்டீன் அண்ட் டுவெண்ட்டியில் இன்னொரு டுவெண்ட்டி ரன்ஸ் அடிச்சிருந்தாங்கன்னா டெஃபினட்டாக இந்த மேட்ச்சை ஜெயிச்சிருக்கலாம். பட் அந்த ஹேட்ரிக் போயிடுச்சு நைன்டீன்த் ஓவர். அப்புறம் டுவெண்ட்டி எய்த் ஓவரில் தூபே அடிக்கல. அதே இங்கே தூபே அண்ட் பத்திரானா ரெண்டு பேரும் தான் இந்த மேட்ச் தோக்கடிச்சதே காரணம். ஏன்னா பத்திரானா போலிங் நல்லாவே இல்லை. இந்த சீசனில் அவர் ரொம்ப பேடாக போலிங் போடுறாரு. I think இதை should replace him. But one full over இருந்தது தூபேக்கு. அந்த ஆறு பாலில் ஒரு பத்து இருபது ரன் அடிச்சிருந்தா கூட வந்துருக்கலாம். ஆனால் அவர் அதை அடிக்கலை. தூபேக்கு ஷார்ட்ஸே அடிக்க முடியல.
இப்போ என்ன இருக்குன்னா சார், இந்த வாட்டி தி தீபக் கூட வந்து ஒரு ஃபெயிலியர். நான் நல்ல வேளை இந்த ரவீந்திராலாம் ஆடல, கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. சாம் கரன் நல்லா அடிச்சா, ஆனால் டுவெண்ட்டி ரன்ஸ் தூபே அடிச்சிருந்தானே ஜெயிச்சிருக்கலாம். பத்திரானா கேவலமாக போட ஆரம்பிச்சிட்டா. இந்த வாட்டி மோஸ்ட்டாக ஆர்சிபியும் டெல்லி கேபிட்டல்ஸ், பஞ்சாப் கிங்ஸ் தான் வரும் பிளே ஆஃப்ஸ்க்கு. I think எம்ஐக்கும் ஜிடிக்கும் தான் லாஸ்ட் ஸ்பாட் கண்டிஷன்.
எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இந்த கேமு. நான் நான் என்ன நினச்சேன்னா, லைக் CSK தான் வின் பண்ணுவாங்கன்னு நினச்சேன் நான். ஏன்னா ஒன் நைன்ட்டிலாம் வந்துட்டு CSK பிச்சில் வந்துட்டு டெஃபினட்டாக ஒன் செவன்ட்டி ப்ளஸ்ஸே டெஃபினட்டாக வின்னிங் டார்கெட் தான். இன்னும் சொல்ல போனால் செகண்ட் இன்னிங்ஸ்லாம் வந்துட்டு பால் நிறைய பவுன்ஸும் ஆகல. ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஹர்ஷ்தீப் வந்து ஓவர் the head whites நிறைய போட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் பார்க்கும்போது ஓவர் the head whites வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா பவுன்ஸ் கம்மியாயிருச்சுன்றதுனால.
கப்பு யாருக்குல?
கப்பு எங்களை வரலாம் கூட எனக்கு கவலை இல்லை ப்ரோ.
ஆர்சிபிக்கு தான் ப்ரோ இந்த வாட்டி கன்ஃபார்ம் கப்பு.
யார் வின் பண்ணாலும் நான் சந்தோஷம் தான் ப்ரோ எனக்கு. I am cricket fan, yeah. So ஏன்னா இ- நல்லா இப்போ தான் காம்படிஷன் சூடு பிடிக்குது. Of course I think C S K is officially eliminated after this game. So over to that maybe like நான் அந்த அஞ்சு டீம், டாப் ஃபைவ் டீம் கூட வந்துட்டு டெஃபினட்டாக செம்ம ஹெவி காம்படிஷன் இருக்குது. Like let's say G T, D C, K, I mean Punjab, அப்புறம் மும்பை. மும்பைலாம் பேக் டு ஃபார்ம் வந்தோன்னா லைக் அவங்கள தொடவே முடியல அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த அஞ்சு டீமில் வந்துட்டு I personally feel like Mumbai already அஞ்சு கப்பு வின் பண்ணிட்டாங்க. மேபி ஒரு டெல்லியோ பஞ்சாபோ ஃபைனல்ஸ் வின் பண்ண விளாண்டாலும் யார் வின் பண்ணாலும் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு புது சாம்பியன் கிடைக்கும் போது மேபி இன்னும் கொஞ்சம் கேம் வந்துட்டு நெக்ஸ்ட் சீசன் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ டெல்லியுமே பார்த்தீங்கன்னா they are not doing very well. ஏன்னா இப்போ ரீசெண்ட் கேம்ஸில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு தோத்துட்டு தான் இருக்காங்க. They are on losing side for the last ஒரு த்ரீ ஃபோர் கேம்ஸு.
ஸோ அப்போல்லாம் பார்க்கும்போது இப்போ தான் மேபி டிசியே குவாலிஃபை ஆகாமல் போகிறது கூட சான்சஸ் இருக்குது. பஞ்சாபுமே சொல்ல முடியும் சொல்ல முடியாது. ஏன்னா their top order sometimes fails and middle order வந்துட்டு it's not much reliable. Shashank சிங்லாம் out of form போயிட்டாரு வித் மச். அப்புறம் வந்துட்டு ஃபாரின் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் ஆப்ஷன்ஸுமே பஞ்சாபுக்கு சரியில்லை. ஸோ அப்போல்லாம் பார்க்கும்போது பஞ்சாபுமே ஒரு வல்னரபிள் சைடாக தான் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது அந்த டாப் ஃபைவ்ல மேபி எல்எஸ்ஜி கூட சான்ஸ் இருக்குது. ஏன்னா பஞ்சாபோ டெல்லியோ இப்போ தோத்துட்டு கீழே போனாங்கன்னா எல்எஸ்ஜி கேகேஆர் கூட ஜெயிச்சுட்டு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு நல்ல டோர்னமெண்ட்டாக இருக்கும் இந்த சீசனு. சென்னை பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், இந்த நாஸ்டாலஜிக் மொமெண்ட்ஸ்க்காக பிளேயர்ஸ் எடுக்காமல் எல்லாரும் டக் டக்குன்னு தள்ளி விட்டுட்டு நெக்ஸ்ட் சீசன் புதுசாக எடுத்தாங்கன்னா they will be more stronger than what they are. Also maybe Dhoni வந்துட்டு has taken a bad decision I would say. ஏன்னா தோனி இருக்கும் போதே ஒரு டிரான்சிஷன் இருந்திருக்கணும் டீமில். தோனி வந்துட்டு அந்த டிரான்சிஷன் இல்லாமல் இப்போ இப்போ தோனி டீமில் இல்லைன்னா டீமே ஒரு ஒரு பேட் சைடில் இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா இன்றைக்கி டேட்டுக்கே பார்த்தீங்கன்னா அந்த டீம்லேயே ஒரு நல்ல ஃபினிஷர் தோனி தான். லாஸ்ட் சீசன் கொஞ்சம் ஆஃபாக இருந்தால் கூட இன்றைக்கி ஸ்ட்ரைக் ரேட் எடுத்து பார்த்தீங்கன்னா சரி, வந்தாங்கன்னா ஒரு ரெண்டு ஃபோர் லாஸ்ட் ரெண்டு ஓவரில் ஒரு பத்து ரன் பதினஞ்சு ரன் ஹேண்டி அடிச்சு கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டிரான்சிஷன் இருக்கணும்னா தோனி வந்துட்டு நெக்ஸ்ட் சீசன் கண்டிப்பாக ஆடி ஆடி தான் ஆகணும். ஏன்னா வேறு வழியே கிடையாது CSK க்கு. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு வேணும் வேணான்ட்டு வந்துட்டு தோனியோட வயசை வச்சு தான் சொல்லுவாங்க. பட் அந்த டீமோட க கம்போஷரை வச்சு பார்க்கும்போது தோனியோட ப்ரெசன்ஸ் டெஃபினட்டாக தேவை தான் எனக்கு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவர் மேபி அவர் லெவன்ஸில் இல்லைனா கூட அவர் பெஞ்ச்லேயாச்சும் இருக்கணும் அவர். ஏன்னா அப்போ தான் அந்த டிரான்சிஷன் இருக்கும் டீமுக்கு. ஸோ அதுதான் I would say.